வணக்கம் மக்களே, வணக்கம். என்னத்தை சொல்லனே நம்மளுக்கு புரியல. த வெ க தலைவர் அவர்கள் வந்து பரிந்துரை பண்ணுறாங்க. ஊர் ஊருக்கு எல்லா ஊருக்குமே பிரச்சாரம் பண்ண போயிட்டுருக்காங்க. அவங்க வந்து முதல்ல மொதல் பிரச்சாரத்தன்னைக்கே சொன்னது தான், ஆக்டிவாக இருக்கிறவங்க மட்டும் வாங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க மட்டும் வாங்க, ரொம்ப தொலைவில் இருந்து வராதிங்க, குழந்தைங்க, கர்ப்பிணிகள், லேடிஸுங்க பெரும்பாலும் வராதிங்க, வீட்டில் இருந்துக்கிட்டே நடக்கும், வீட்டில் இருந்துக்கிட்டே பாருங்கள் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அவர் பார்க்கணுன்ற ஆர்வத்தில் இது வேணும் பண்ணுறாங்களா, ஆசையில் பண்ணுறாங்களா, பாசத்தில் பண்ணுறாங்களா, இல்லை வேண்டான்னு நினைக்கிறவங்க ஏதாச்சும் தூண்டுதல் பேரில் வராங்களா எப்படின்னே தெரியல. அவங்களா வந்து கூட்டத்தில் நெரிசல் பட்டு யாரும்மா அப்படி வீட்டில் இருக்கிற பொண்டாட்டி பிள்ளைங்கள பார்க்க முடியல, அப்பா அம்மாவை பார்க்க முடியல, கூட பிறந்த அக்கா தங்கச்சியை பார்க்க முடியல, நம்ம வீட்டில் நம்ம உடம்ப நம்மளால் பார்த்துக்க முடியல. அதை விட்டுட்டு இங்கேருந்து அவ்வளோ தூரம் போய் பக்க நெரிசலில் கூட்டத்தில் சிக்கி போய் சின்னாபனமாகி உயிர் போச்சு. பன்னெண்டு பதினஞ்சு உயிர்கிட்ட போயிருக்கு. அந்த உயிரோட மதிப்பு தெரியுமா? ம் எவ்வளோ கனவுகளோட எவ்வளோ ஆசைங்களோடு இருந்திருப்பாங்க. இப்போ உயிர் போச்சு. குழந்தைங்க, சின்ன சின்ன குழந்தைங்கள கூட்டுட்டு யாராச்சும் போவாங்களாம்மா? ஆ அப்படி போகலாம்மா? அங்கே அவர் விஜய் ரசிகர் கூட்டமே அவ்வளோ இருக்குது. அப்போ அங்கே அந்த கூட்டத்தில் போனோம்னா நம்ம குழந்தைங்கள காப்பாற்ற முடியுமா? அதை யோசிச்சு பார்த்தீங்களா? நீங்களே தப்பு எல்லாத்தையும் நீங்களே பண்ணிவிட்டு பாவம் ஒன்றும் தெரியாது அவங்க மேலே பழி பண்ண என்ன பண்ண. பிரச்சாரத்துக்கு முடிஞ்சவங்க வாங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க வாங்க, பைக்கை ஓட்டிகிட்டு வராதிங்க. ஃபஸ்ட்டு பிரச்சாரத்துலேயே சொன்னாங்க, ம் பைக்கை ஓட்டிகிட்டு வராதிங்க, பஸ்ஸில் வாங்க, கர்ப்பிணி பெண்கள் பெண்கள் வராதிங்க, வயசானவங்க வராதிங்க, உங்களோட அன்பு ஆதரவு எனக்கு வீட்டில் இருந்துக்கிட்டே கொடுங்கன்னு தானம்மா சொன்னாங்க. அப்படி இருந்தும் நீங்களாக தப்பு பண்ணிவிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி, ஐயோ கடவுளே, ப்ரெஸ்ஸை திறந்தனா ஒரு செய்தி இல்லாமல் எல்லாம் இதே தான் வருது. பத்து பேர் காவு வாங்கிட்டார் விஜய் அவர்கள், ரத்த காவு வாங்கிவிட்டார் விஜய் அவர்கள். இன்னும் ரெண்டு மூணு சேனல் லோக்கல் சே யூடியூப் சேனலில் போட்டிருக்காங்க, ரொம்ப கொடூரமாக போட்டிருக்காங்க. அவர் ஏதோ ஒரு சாதிக்கணுன்றதுக்காக அவங்க இந்த கட்சிக்குள்ளே வந்திருக்காங்க. ஆனால் அவரை இவ்வளோ விமர்சனம் பண்ணி இவ்வளோ இதோ பண்ணி, சரி அவங்க பேசிட்டு இப்போ அவங்க பிரச்சாரத்தை முடிச்சுட்டு அவங்க அவங்க வீட்டுக்குள்ளே போயிடுவாங்கம்மா. நீங்கள் பார்க்க போனால் உங்கள் உயிர் எங்கம்மா? பத்து உயிர் பதினஞ்சு உயிர் போயிருக்கு, குழந்தைங்கலேருந்து ஊசல் ஆடிட்டுருக்கு. அதை யோசிச்சு பார்த்தீங்களா? யாரோ ஒருத்தர் பிரச்சாரம் பார்க்குறாங்க பண்ணுறாங்க, வீட்டில் இருந்துகிட்டே பாருங்களாம்மா. எல்லார் வீட்லேயும் இப்போ டிவி இல்லாத வீடு எங்கே இருக்குது? ஃபோனு ஃபோன் இல்லாத ஆள் யார் இருக்காங்க? ஃபோனில் இருந்துட்டு பார்த்துருக்கலாமே. இப்படி போய் தன்னைத்தானே உயிர் அழிச்சுக்கிட்டு ஏன் இப்படி? இந்த உயிரோடைய மதிப்பு உங்களுக்கு தெரியலையா? இந்த மாதிரி பண்ணலாமா?
உங்களோட பெற்றவங்க என்ன பாடுபடுவாங்க, கூட பிறந்தவங்க என்ன பாடு பண்ணுவாங்க, அதெல்லாம் எதையும் யோசிக்காமல் இந்த மாதிரி பண்ணிட்டீங்க. இதில் வேறு எப்படி என்ன சொல்கிறதுனே தெரியல. அத்தனை குடும்பம் கதறுது. அதை பார்க்க பார்க்க அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஃபஸ்ட்டு தான் இதுவை நம்ம பார்த்துக்கணும், அதுக்கப்புறமா தான் மற்றவங்க. இப்போ அழகாக அவங்க கையை காமிச்சிட்டு மேடையிலேருந்து தனியாக பேசிட்டு தனியாக இருந்துட்டு போயிட்டாங்க. கூட்ட நெரிசலாக மூச்சு விட முடியாமல் கஷ்டப்பட்டு அவ்வளோ இது பண்ணி பக்கத்தில் ஒரு ஆம்புலன்ஸ் இது கூட வச்சில்ல. ஒரு கூட்டம் நடத்துகிறாங்க அப்படின்னா பக்கத்தில் ஒரு எமர்ஜென்சிக்கு ஒரு ஆம்புலன்ஸாச்சும் நிப்பாட்டி வைக்கணும்ல. மெடிக்கல் இது பக்கத்தில் எதுவுமே இல்லாமல் இவங்க கூட்டம் நடத்துகிறாங்க. சரி ஓகே போகிறீங்க, அந்த கூட்ட நெரிசல் எப்படிம்மா நீங்கள் யோசிக்கிறீங்க? நாலஞ்சு கூட்டம் நடந்திருக்கு, எல்லாத்துலேயும் கூட்டம் அவ்வளோ கூட்டம் அலமோதுது, எல்லாமும் தெரியுது. அப்படி இருந்து நீங்களா போய் ஏன் இப்படி சிக்கிறீங்க? ம் எதை பற்றியும் யோசிக்காமல் இப்படி யோசிச்சு நீங்கள் எல்லாம் உங்கள் இது தப்பு தப்பாக முடிவு எடுத்து தப்பு தப்பாக இதுவாகி இப்போ அவங்க அழகாக சொல்லிடுவாங்க. அவங்களுக்கு என்னென்னு அவங்க அடுத்த வேலையை பார்க்க போயிடுவாங்க. உங்கள் வீடு தாம்மா கஷ்டப்படுது, உங்கள் வீட்டு குடும்பம் தானே கஷ்டப்படுது. அந்த பொண்ணு இல்லாமல் பையன் இல்லாமல் குழந்தைங்க இல்லாமல் அந்த குடும்பம் இல்லை கஷ்டப்படுது. எவ்வளோ நஷ்டஈடு கொடுத்தாலும் அது ஈடு கட்ட முடியாதே. ஃபஸ்ட்டு தான் குடும்பத்தில் ஒரு பிரச்சனைனா அதை பார்க்கறதுக்கு உங்களால் முடியல, தான் குடும்பத்துக்கு நல்லது கெட்டதுக்கு போகிறதுக்கு முடியலை. இப்படி இதுக்காக போயிட்டு கூட்டத்தில் நெரிசலில் சிக்கி ஃபஸ்ட்டு சுய புத்தின்னு ஒன்று இருக்கணும்மா. சுய புத்தி ஒன்று இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி இதுவாக இருக்கும். அவ்வளோ ஆசை, அவ்வளோ கனவு, எத்தனை வழி இருக்குது அவங்கள பார்க்கணுன்னா பார்த்துருக்கலாமே. இப்படி அனாமத்தாக போய் உயிரை விடுறதுக்காக போயிருப்பீங்க. அந்த குடும்பத்தை பற்றி யோசிச்சு பார்த்தீங்களா? ஆ வீட்டில் எத்தனை பேர் உங்களுக்காக இருந்திருப்பாங்க. அதெல்லாம் தான் குடும்பத்தை பார்க்க முடியல. இப்படி அவங்க வராங்க இவங்க வராங்கன்னு அங்கே போய் பார்த்து இப்போ இந்த மாதிரி ஒரு சிக்கலில் போய் சிக்கிட்டு இப்போ அவங்க அழகாக சொல்லுவாங்க, நான் எந்த எல்லாரையும் நான் வர சொல்லலையே, நான் அலர்ட் மெசேஜ் போட்டு தானே வந்தேன்னு சொல்லுவாங்க. ஆனால் தான் குடும்பத்தில் இப்போ விழுந்த அளவுக்கு ஒரு ஆறுதலும் இல்லையே. இதுக்கு மேலேயாச்சும் யோசிங்க, சிந்திங்க.
அவரை பார்க்கணுன்னா எப்படி வேணால் பார்த்துக்கலாம். வீட்டிலேருந்து ஃபோனில் பார்த்தாலுமே நம்மளுக்கு ஓகே தான். அவங்கள பிடிக்கும்னு அங்கே நேரில் போய் கூட்டத்தில் போய் அலமோதி கத்துனா மட்டும்தான் அவங்க மனசில் நம்ம இருக்கிறோன்னு இல்லை, அவர் நம்ம மனசில் இருக்கிறாங்கன்னு இல்லை. ஃபோனில் இருந்துகிட்டே பார்த்துட்டு ஒரு ஹார்ட் சிம்பிள் கொடுத்துட்டு போயிருக்கலாமே. இப்போ கூட்ட நெரிசலில் போயிட்டு அது நெரிசலில் அடிபட்டு இப்படி பொணமாக போகிறதுக்கு அழகாக வீட்டில் இருந்துகிட்டு நிழல்ல இருந்து பார்த்துட்டு போயிருக்கலாமே, ஃபேனுக்கு கீழே இருந்துட்டு பார்த்துட்டு போயிருக்கலாமே. யாருக்கும் எந்த துன்பமும் இருந்திருக்காதே. பக்கத்தில் இருக்கிறவங்க ஆக்டிவாக இருக்கிறவங்க போகிறாங்க. அப்படி குழந்தையெல்லாம் கூட்டிகிட்டு போக சொல்லுது அவங்கள. இப்போ அந்த குழந்தைக்கான பதில் என்ன? ஆ? கடவுள் வந்து எல்லாருக்கும் எல்லாருக்கும் கொடுக்க மாட்டான். கொடுத்த நீங்களா இப்படி அணி இது பண்ணிக்கும்போது திரும்ப அது நம்ம கேட்கும்போது கடவுள் கொடுக்க மாட்டான். அதுக்கான பிரதிபலன் தான் இப்போ நீங்கள் இது பண்ணிட்டீங்க. குழந்தையெல்லாம் கூப்பிட்டு போவாங்களா? அந்த குழந்தைக்கு மூச்சு திணறல் வருமா வராதா? அதை யோசிச்சு பார்த்தீங்களா? ஏதாச்சும் ஒரு ஒரு தடவை ரெண்டு தடவைனா சொல்லலாம். எப்போதும் அவங்க எந்த ஒரு ரசிகர் மன்றத்துக்கு அவ்வளோ கூட்டம் வரும். இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, கட்சிக்கு எவ்வளோ கூட்டம் வரும்னு உங்களுக்கு தெரியாதா? எதையும் எதிர்பார்க்காம இப்படி போய் பல உயிருக்கு இதுவாக இரையாக போயிருக்கு. ம் எத்தனை தடவை அவங்க படித்து படித்து ஃபஸ்ட்டு மாநாடு விழுப்புரம் அங்கேயே சொன்னாங்களேப்பா, பெண்கள் வர வேண்டாம், கர்ப்பிணி பெண்கள் வர வேண்டாம், முதியவர்கள் வர வேண்டாம், பைக்கில் வர வேண்டாம், என்னோடய ரசிகராகிய உங்களுக்கு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களேம்மா. ம் எல்லாரும் இப்படி அவசரப்பட்டு அவசரப்பட்டு இது பண்ணி எந்த ஆசைங்களோடு இருந்திருப்பீங்க? எத்தனை அது சாகும்போது அந்த மூச்சு திணறல எவ்வளோ வலி வேதனை பட்டிருப்பீங்க. இதனால் உங்கள் குடும்பம் எவ்வளோ மனவேதனை ஏற்படும். அதை பற்றி ஏதாச்சும் யோசித்து பார்த்தீங்களா? எதுவுமே யோசித்து பார்க்காம இப்படி போய் இது பண்ணிட்டு எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. கொஞ்சமாச்சும் யோசிச்சிருந்துருக்கலாம்ல. கூட்டம் வந்து இருக்குமேப்பா, நம்ம எப்படி இதில் போய் இருப்போம் அப்படின்னு ஒரு டூ செகண்டை யோசிச்சிருக்கலாம்ல. இப்படி யோசிச்சிருந்தோம்னா இவ்வளோ பெரிய சிக்கலில் போய் நீங்கள் சிக்கியிருக்க மாட்டீங்கல்ல. இப்படி உங்கள் உயிரை விட வேண்டிய அவசியமும் இல்லைல்ல. எத்தனை ஃபோன் இருக்குது, எத்தனை டிவி இருக்குது, வீட்டில் இருந்துகிட்டே அழகாக டிவியை பார்த்துட்டு இருந்திருக்கலாமே. இப்படி போயிட்டு இத்தனை உசுறு ஊசலாடி எத்தனுடைய வலி வேதனை, எத்தனை குடும்பம் பரிதவிக்குது, எதுவுமே இல்லாமல் இப்படி பண்ணுறீங்களே. இதுக்கு மேலேயாச்சும் கொஞ்சமாச்சும் அலர்ட்டாக இருங்க.
இன்னும் எனக்கு ஒன்று மட்டும் புரியவே இல்லை. இன்னும் இவங்க கட்சிக்குள்ளே இது வரவே இல்லை, அதுக்குள்ளேயே இவ்வளோ ஆர்ப்பாட்டம், இவ்வளோ இதுவும் இருக்குது. இதுவே தொடர்ந்துட்டு வரும்போது இதில் நல்லது நடக்குன்றத தவிர்த்து நிறைய கெடுதல் தான் நடக்கும். அது கொஞ்சம் பார்த்து விஜய் அவர்கள் பண்ணாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவங்கள ரசிகர் அவங்களுக்கு ஒரு நல்ல கருத்தை சொல்லுங்கள் தயவு செஞ்சு. உங்கள் பேரில் டிவிக்கேன்னு நீங்கள் ஒரு பேரை வச்சிங்க, ஆனால் அந்த பேரை வச்சு நிறைய நல்லவங்களும் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய மோசமானவங்க நிறைய நிறைய யூஸ் பண்ணுறாங்க. உங்கள் பேரை தப்பாக ஒரு you use பண்ணுறாங்க. அது இளைஞர் பட்டாரம் நிறைய இருக்காங்க. கொஞ்சம் பார்த்து உங்களை ரசிகராகிய உங்களை உங்கள் ரசிகர்களுக்கு நீங்கள் பரிந்துரை பண்ணுங்கள். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவசரப்படாதீங்க அப்படின்னு கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்க சொல்லுங்கள். இன்னும் கட்சிக்கு ஒரு பதவிக்கு வர்றதுக்கு முன்னே இவ்வளோ ஆர்ப்பாட்டம் வருது, இன்னும் வந்தாங்கன்னா என்னென்ன வரும்ன்ற பயம்தான் வருது. தயவு செஞ்சு மீண்டும் மீண்டும் கேட்டுக்கிறேன், அவர் பேரை கெடுக்காதீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருந்து எல்லாமே கையாளுங்க, தயவு செஞ்சு சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.